தவெக தொண்டர்களுக்கு விஜய் ஒரு புது உத்தரவு ஒன்றை போட்டிருக்காரு. அது என்னன்னா, சின்னம் வருது ரெடியா இருங்க அப்படின்னு ஒரு ஒற்றை வார்த்தையை சொல்லியிருக்காரு. சின்னம் வருது, ஒற்றையா இருங்க, சிங்கம் வெளியே வரப்போகுது. அதாவது கரூர் சம்பவத்திற்கு பிறகு ரொம்ப சோகமாக இருந்த விஜய் தற்போது அவர்களுக்கு நிவாரண நிதி வழங்கி உறவினருடன் கலந்து பேசிய பிறகு தற்போது அரசியலில் புதிய அவதாரம் எடுத்திருக்காரு விஜய்னு சொல்லலாம். தற்போது சட்டசபை தேர்தலை நோக்கி அவருடைய பயணம் தொடங்கியிருக்கு. முதல் கட்டமாக தவெகவுக்கு தேர்தல் சின்னம் பெறுவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொண்டு வராங்க. இதற்காக பத்து சின்னங்களை தேர்வு செய்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்காங்க. முக்கியமாக ஆட்டோ மற்றும் விசில், பந்து, பேட்டு சின்னங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இதில் எந்த சின்னம் கொடுத்தாலும் எங்களுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த சின்னம் கொடுத்தாலும் ஒரு நொடியில் மக்கள் மத்தியில் அது பிரபலமாகிவிடும். அதனால் யார் எது செய்தாலும் என்ன தடுத்தாலும் ஏதாவது ஒரு சின்னம் ஒதுக்கி தான் தீர வேண்டும். அந்த சின்னம் ஒரு நொடியில் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகிடும் என்றது விஜய் நம்பிக்கையாக இருக்குது. அந்த நம்பிக்கைங்கிறது தவெகவினர் காப்பாற்றி வராங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஜய் மீது அவங்க நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவத்திற்கு பிறகும் விஜய் மீது ஒரு நம்பிக்கை அவங்க இழக்கலைங்கிறது இதன் மூலம் தெளிவாகிறது. இதுக்கிடையே வந்து இந்த சின்னம் பெறுவதற்கான முயற்சிகளை வந்து தவெக தலை முன்னணி தலைவர்கள் மேற்கொண்டு வராங்க. டெல்லியில் போய் அது சம்பந்தமான மனுவையும் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் லாஸ்ட்டில் அல்லது ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் புதிய சின்னம் தவெகவுக்கு கிடைக்கும். இது தொடர்பாக தான் விஜய் வந்து ஒரு புத்தரவு போட்டிருக்காரு. என்னென்னா, புதிய சின்னம் வரப்போதே, நமக்கான தேர்தல் சின்னம் வரப்போது ரெடியாக இருங்க, அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், ரெடியாக இருங்க, அதுக்கு முன்னால் மக்கள் களப்பணியை ஆற்றுங்க, நமக்கு வாக்களிக்க தயாராக இருக்க மக்களுடன் இணைந்து செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து வழங்கியிருக்கார் விஜய். விஜயோட உற்சாக வரவேற்பை ஏற்று தொண்டர்கள் வந்து தற்போது ரொம்ப சுறுசுறுப்பாக களப்பணியில் இறங்கியிருக்காங்க. இது எதிர்க்கட்சிகள் மத்தியில் பீதியை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, இது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.